தான் நாகேஷ்னா உலகம் பூரா தெரியும். அவர் ஒரு ஹீரோவை வச்சு எடுத்தாங்க பாருங்க, சர்வர் சுந்தரம் ஐயோ. அதை எடுத்துட்டா அந்த டவரா டம்ளர்கள் அப்படி ஒரு ஸ்டைல் எடுத்து அந்த காஃபி ஆத்துற ஸ்டைலே வந்து ஒரிஜினல் ஆளுக்கு கூட வராது. அது ஏன் சொல்றேன்னா, நாகேஷ் கிட்ட ஒரு தனி திறமை, தன்னால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிறத சாதிச்சு காமிக்கிறவர். அதுக்கு தகுந்த மாதிரி நானும் இந்த ஈஸ்வரியும் சேர்ந்து ஒரு பாட்டை பாடிவிட்டோம். அது எம்.எஸ். விஸ்வநாதன் மியூசிக் போட்டு ஆர்கெஸ்ட்ரா எல்லாம் ஃபுல்லாக உட்காத்தி வச்சு அப்போல்லாம் நான் பண்ணேன். அப்போல்லாம் உடம்பு நல்லா ஜம்முன்ட்டு இருந்தது எனக்கு அந்த ஏஜில். அவளுக்கென்ன அழகிய முகம், இதே பாருங்க, அவளுக்கு என்ன அழகிய முகம், இப்படியும் பாடலாம். அவளுக்கு என்ன அழகிய முகம், இதுதான் பாவம். இந்த பாவம்ங்கிறது யாருக்குமே தெரியாம பாவமா போச்சு. அந்த அளவுல இருக்குமா இன்னைக்கு? அதெல்லாம் சொல்லக்கூடாது. நான் சொன்னேன், நான் என்ன குற்றம்.